இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ஒரு உண்மை சம்பவம். இப்ப இந்த கதையோட நடுவர் நீங்க தான். அதனால இந்த கதையை நீங்க முழுசா கேட்டுட்டு உங்க கருத்துக்களை எழுதுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? லட்சுமி ரம்யா இருவரும் ஒரே பள்ளியில் வேலை பார்ப்பதால் தோழிகளானார்கள். லட்சுமி கிராம பின்னணியை கொண்டவள், நிறைய படித்தவள். திருமணத்திற்கு பிறகு கணவர் வேலை பார்க்கும் நகரத்திற்கு அவரோடு வந்தாள். திருமணமாகி 4-5 ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை. அதை ஒரு குறையாக கருதி குழம்பிக் கொண்டிருந்தவளை கணவர் அந்த பள்ளியில் வேலைக்கு சேர்த்து விட்டார். ரம்யா நகரத்திலேயே பிறந்து வளர்ந்தவள். காதல் திருமணம் செய்து கொண்டு கணவரோடு வாழ்ந்து வந்தாள். அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. இரண்டு தோழிகளுக்குமே சம வயது. அதனால் குடும்ப விஷயங்கள் உள்பட எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பேசுவார்கள். திடீரென அன்று அதிகாலையில் நகரத்து தோழியான ரம்யாவிடமிருந்து போன் வந்தது. அவளது கணவர் மாரடைப்பால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்றும் சொன்னாள். உடனே இவள் தனது கணவரையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு விரைந்தாள். அங்கு அப்போதுதான் அவரது உயிர் பிரிந்திருந்தது. அவருக்கு வயது 40 தான். அவர்கள் காதல் திருமணம் செய்திருந்ததால் இருதரப்பு குடும்பத்தில் இருந்தும் ஒருவர் கூட ஆறுதல் சொல்ல வரவில்லை. கணவரை இழந்ததும் உறவினர்கள் உதவி இல்லாததும் நகரத்து தோழியான ரம்யாவை கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியது. அந்த துக்கத்தில் இருந்து அவள் மீள முடியாமல் தவித்தாள். அப்போது கிராமத்து தோழியான லட்சுமி தான் அவளுக்கு எல்லாமுமாக இருந்தாள். தனது கணவரோடு சென்று அடிக்கடி அவளை சந்தித்தாள். அவர்கள் அவளது வீட்டில் அதிக நேரத்தை செலவிட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்குள் அவள் கணவரை இழந்த துக்கத்தில் இருந்து மீண்டாள். இப்போது கிராமத்து தோழியும் அவளது கணவரும் அவளுக்கு நெருக்கமானவர்களாகி விட்டார்கள். குழந்தையும் அவர்களோடு மிக நெருங்கிவிட்டது. கிராமத்து தோழியான லட்சுமி வீட்டிலேயே குழந்தை நேரத்தை செலவிடத் தொடங்கியது. அதனால் குழந்தை இல்லாத ஏக்கம் கிராமத்து தோழியிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டிருந்தது. குழந்தை கிராமத்து தோழியையும் அவளது கணவரையும் அம்மா அப்பா என்றே அழைத்தது. கிராமத்து தோழி லட்சுமி தனது உறவினர்கள் வீட்டிற்கு சென்றால் குழந்தையையும் கூடவே அழைத்து செல்ல தொடங்கினாள். அவர்கள் சுற்றுலா ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் போது கணவரை இழந்த தோழியையும் உடன் அழைத்து செல்வது வாடிக்கையானது. அவர்கள் நால்வரும் அன்று வட இந்திய ஆன்மீக பயணத்தை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கணவரை இழந்த தோழி ரம்யா அந்த அதிர்ச்சி குண்டை போட்டாள். நாம் இப்போது இருப்பது போல் எப்போதும் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீயும் உன் கணவரும் தரும் அருகாமை எனக்கு என் கணவர் இல்லாத குறையை போக்கிவிட்டது. என் குழந்தையால் உனக்கு குழந்தை இல்லாத குறையும் நீங்கிவிட்டது. என்னுடைய குழந்தையும் உன் கணவரை அப்பா என்றே அழைக்கிறது. நமக்குள் பிரிக்க முடியாத பந்தம் ஏற்பட்டிருப்பதால் நானும் உன்னோடு சேர்ந்து ஒரே வீட்டில் வசிக்க விரும்புகிறேன். உன் கணவரின் விருப்பத்தை கேட்டு அதற்கு ஏற்பாடு செய் என்று நகரத்து தோழி ரம்யா சொல்ல சொல்ல கிராமத்து தோழி லட்சுமி வெளவெளத்து போய்விட்டாள். அந்த நேரத்தில் அவளது குழந்தையும், ப்ளீஸ் அம்மா, என்னை பெத்த அம்மா சொல்றதும் சரிதான், நாம எல்லாரும் சேர்ந்து வாழலாம், உங்களை பிரிந்து என்னாலும் வாழ முடியாது என்று கூறியது. ரம்யாவுக்கும் அவளது குழந்தைக்கும் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமலும் அந்த தகவலை கணவரிடம் எப்படி கொண்டு செல்வது என்று புரியாமலும் தனது எதிர்காலம் என்ன ஆகுமோ என்று அதிர்ச்சியிலும் தவித்து கொண்டிருக்கிறாள் லட்சுமி. நான் இந்த வீடியோட தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த கதையோட நடுவர் நீங்க தான் அப்படின்னு. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.